ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒருத்தர் மட்டும் தான் நிரந்தரங்கிற பாட்டை அழகாக கேட்டீங்க. அண்ட் ஒன்ஸ் அகெயின் மியூசிஷியன்ஸ் கலக்கிட்டாங்களே, அவங்களுக்காக உண்மைக்குமே நீங்களாம் கரங்களை தட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். Sis.Jafflin ரொம்ப அழகாக பாடினாங்க, ரொம்ப அழகாக பாடினீங்க Sis.Jafflin. சரி, இப்போ பைபிள் சொல்லுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான். இன்னொரு வசனம் சொல்லுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. சரி, ஆண்டவர் நிரந்தரம்னு சொல்லிட்டோம். இப்போ யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? கர்த்தர் மேல மட்டும்தான். நீங்க ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல குழம்பி போய் இருக்கிறீங்கன்னா, இந்த நிமிஷம் ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு ஆண்டவரை நீங்க தான் அப்படின்னு கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசிச்சு பாருங்க. அடுத்த பாடலாக கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம் என்ற பாடலை கேட்போம்.
கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். Thank you.